என் செல்ல குழந்தையே, இந்த வெள்ளிக்கிழமையில் உன்னிடத்திலிருந்து ஒருவரை நான் பிரிக்கப் போகின்றேன். என் குழந்தையே, நான் உன்னிடத்திலிருந்து இவரை பிரித்துவிட்ட பிறகு மீண்டும் இவரை நீ தேடிச் செல்லக்கூடாது. அப்படி ஒருவேளை நீ மீண்டும் இவரை தேடிச் செல்வாயானால் உன் அம்மா இனி ஒருபோதும் உன்னை தேடி வர மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் தாயானவள் உன்னை தேடி வருவதும் உனக்காக நல்ல விஷயங்களை சொல்வதும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா துன்பங்களிலும் இருந்தும் நீ மீண்டு வந்து உனக்கான நன்மைகளை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான். சுற்றி சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகளும் சுற்றி சுற்றி வருகின்ற இன்னல்களும் உன்னை தொடராமல் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ ஒருவரை பிரிந்தால் உனக்கு நல்லது நடக்கும் என்று உன் தாயானவள் எனக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிகின்றது. உன்னோடு இருக்கின்ற ஒருவர், பல காலமாக உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற ஒருவரை நீ விட்டு விலகினால் உனக்கு நல்லது நடக்கும் என்பது எனக்கு வெளிப்படையாக தோன்றுகிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் அதை உனக்கு சொல்லாமல் இருந்துவிட முடியுமா? அந்த விஷயத்தை நான் உன் வாழ்க்கையில் நடத்தி விட்டேனானால் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பல திருப்பங்களோ பல அதிசயங்களோ நடப்பதற்கான சாத்திய கூறுகள் அதிகமாக இருக்கும் அல்லவா? அதனை எல்லாம் தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்குள்ளும் இருக்கின்ற உண்மைகளை எடுத்துச் சொல்லி உனக்கான நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து தர நான் எப்பொழுதும் தெளிவாக இருக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த சூழ்நிலையை எல்லாமோ தாண்டி நீ எப்படியாவது இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால் உனக்கு நிச்சயமாக பல நன்மைகள் என்றும் உன்னை தொடரட்டும். பல நன்மைகள் என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக என்னாலும் தெளிவாக கிடைக்கட்டும் என்பதனை என் குழந்தை நீ மறக்கக்கூடாது. எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றிலும் உன்னுடைய நன்மைகளை எல்லாம் நான் என்னவென்று உனக்கு தந்திட உறுதியாகிவிட்டேன். இனி நீ இழந்ததும் சரி, இழக்கப் போவதும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய நன்மைகளுக்காக தான் நடந்தது என்பதனை நீயே கண்கூடாக காணப்போகின்றாய். என் குழந்தையே, எல்லோருக்குமே நமக்கு மிகவும் நெருக்கமான ஒருவரை பிரிய வேண்டும் என்றால் அது மிகுந்த வேதனைகளை கொடுக்கத்தான் செய்யும் அல்லவா?
நமக்கு மிகவும் நெருக்கமான ஒருவரை இந்த வாழ்க்கையை விட்டு நாம் நிச்சயமாக விலக்க வேண்டும் என்றால் அது நமக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் என்ன செய்ய முடியும்? உன் தாயானவளுக்கு மட்டும் என்ன, உனக்கு பிடித்தவரை உன் வாழ்க்கையிலிருந்து பிரித்து வைக்க வேண்டும் என்ற ஆசையா? நிச்சயமாக கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்திக்கின்ற துன்பங்கள் பல மேலும் மேலும் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கும் இந்த நேரம் உன்னை தேடி வருகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் நீ தெளிவான புரிதலுக்குள் கொண்டு வந்து நீ வெளிவர முடியாமல் தவித்து நிற்கின்றாய். உனக்கு ஒரு தீர்வினை நான் கொடுக்க வேண்டும். உனக்கு இந்த நிலையிலிருந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை நான் தர வேண்டும். அந்த நிலை எப்பொழுது வரும் என்பதனை நீ எதிர்பார்த்து நிற்கின்ற நேரம் உன் தாயானவள் அதற்குரிய தீர்வினை கிடைத்துவிட்ட பிறகு உன் கைகளில் கொடுக்காமல் இருக்க முடியுமா? உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, என்னென்ன சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை தேடி வருகிறது என்பதனை நான் உணர்ந்து உனக்கு மிகப்பெரிய அற்புதங்களை நடத்தி தந்து கொண்டிருக்கின்றேன். இனி உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று உன்னால் வெளிப்படையாகவே தெரிந்து கொள்ள முடியும். உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நிச்சயமாக இனி உன்னால் தெளிவாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். தடுமாறி செல்லாதே. இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு தடுமாற்றத்தையும் கண்டு என் பிள்ளை நீ பதறாதே. உன்னை சுற்றி வருகின்ற வேளையில் இந்த வாழ்க்கை உனக்கு தருவதை எல்லாம் எப்பொழுதும் நல்லபடியாக நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இதுவரையிலும் உனக்கு சோதனைகளை கொடுத்த மனிதர்கள் எல்லாம் தானாகவே உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்வார்கள். உனக்கு கஷ்டங்களை கொடுத்த மனிதர்கள் எல்லாம் தானாகவே உன்னை விட்டு விலகி இந்த வாழ்க்கையில் உனக்கான அற்புதம் நடப்பதற்கு அவரையே வழிவிட்டு செல்வார்கள். இது எப்படி சாத்தியம் தெரியுமா? நான் சொல்கின்ற இந்த ஒருவரை நீ பிரிந்தால் அத்தனையும் சாத்தியம். நான் சொல்கின்ற இவர் உன் வாழ்க்கையை விட்டு விலகிவிட்டால் உன் வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு நிரந்தரம். இது நாள் வரையிலும் என் பிள்ளையினுடைய சோதனைகளையும் சூழ்ச்சிகளையும் கண்டு நான் மனம் வெதும்பியதை நீ பார்த்திருக்கிறாயா? சில காலமாக உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் கண்டு உன் தாயானவள் எனக்கே மனதிற்கு மிகுந்த வேதனைகளை கொடுத்து விட்டது.
உன்னை தொடர்ந்து வந்து மேலும் மேலும் உனக்கு பல துன்பங்களை எல்லாம் தந்து கொண்டிருப்பது இந்த ஒருவர் மட்டும்தான். மற்றவர்கள் கூட உனக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்து விட்டு மனம் வருந்துகிறார்கள். நாம் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்து விட்டோமே, நமக்கு இது திரும்ப வருமே என்று யோசிக்கிறார்கள். ஆனால் இவர் ஒருவர் மட்டும்தான் உன்னை பற்றி எந்த கவலையும் படாமல் உனக்கு என்னவானால் என்ன என்று சொல்லி வேண்டும் என்றே உன்னுடைய வாழ்க்கையில் துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார். இவரை நீ உணர்ந்து விட்ட நேரம் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். உன்னை சுற்றிலும் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதை தருகிறது என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எல்லாமுமாக இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் கண்டு நீ பேரானந்தப்பட வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனிமேலும் என் குழந்தை, எந்த சூழ்நிலையிலும் உனக்கு வருகின்ற உண்மைகளை நீ ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்களை எல்லாம் ஒரு நொடிப்பொழுதும் நீ தொலைத்து விடக்கூடாது. எதுவானாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நாம் என்னவென்று உணர்ந்து எப்பொழுதும் சந்தோஷப்பட வேண்டும். எதை எதையெல்லாமோ தாண்டி இந்த வாழ்க்கை நமக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் கொடுத்து விட்ட பொழுதிலும் நீயாக இருந்து ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் பெற வேண்டும் என்று நினைத்து ஒவ்வொரு அடியை எடுத்து வைத்தாலும் கூட அந்த இடத்திலும் இவர்தான் உன்னோடு இருந்து கொண்டே உன்னுடைய நல்ல விஷயங்களை எல்லாம் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றார். அப்படி உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயங்களை எல்லாம் செய்ய விடாமல் தடுப்பது யார்? இவரினுடைய உண்மையான எண்ணங்கள் என்ன? இதனால் இவருக்கு என்ன லாபம்? நீ தொலைத்தது என்ன என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, நிச்சயமாக இன்றே இதனை நீ என்னவென்று உணர வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை கொடுக்கும். என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான திருப்பத்தை கொடுக்கும். உன்னை சூழ்ந்து வந்து நீ அனுபவித்த பல இன்னல்களில் இருந்து உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் நீ பட்ட எல்லா இன்னல்களிலும் இருந்து உனக்கு நம்பிக்கையை கொடுக்க நான் என்னாலும் உன்னை தொடர்ந்து வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எது மட்டும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்ததோ, எதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேதனைகளை கொடுத்ததோ, அதையெல்லாம் மீட்டெடுக்க நீ பிரிய வேண்டியது யாரை தெரியுமா? என் குழந்தையே, உன் மனதிற்குள் அடிக்கடி வந்து எட்டி பார்க்கின்ற எதிர்மறையான விஷயங்களைத்தான். எதையுமே நம் வாழ்க்கை நமக்கு நடக்காது, கொடுக்காது என்று சொல்வதையெல்லாம் முதலில் நிறுத்திவிட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக நல்லபடியாக உணர்வதற்கு உன்னை தயார்படுத்திக்கொள். என்ன வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ அதையெல்லாம் உன்னால் முழுமையாக பெற முடியும் என்பதனை நீ நம்பு. உன்னை சுற்றிலும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்தது போல ஒரு கஷ்டத்தை வேறு யாருக்கும் கொடுத்ததில்லை என்று சொல்கிறாய் அல்லவா? அப்படியானால் அவர்களுக்குள் நேர்மறையான எண்ணங்கள் அதிகமாக இருக்கிறது என்று அர்த்தம். நேர்மறையான எண்ணம் கொண்டு இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் அவர்கள் சரியாக பெற்று கொண்டிருக்கின்றார்கள். நீ உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்களால் உனக்கு வரக்கூடிய நல்லதையும் தொலைத்து கொண்டிருக்கிறாய் என்பதுதானே அர்த்தம். இதனை உணர்கின்ற வேளை உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக அற்புதங்கள் எல்லாம் நடக்க தொடங்கும். இனிமேலும் இதை புரிந்து கொள்ளாமல் நீ இருந்து விடாதே. வாழ்க்கை எத்தனை காலம் என்று யாருக்கும் தெரியாது. இருக்கின்ற நாள் வரை கிடைக்கின்ற நேரங்களை நாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டோமானால் நிச்சயமாக நமக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, சுற்றி நடக்கின்ற விஷயங்களும் சூழ்ந்து வருகின்ற விஷயங்களும் உன்னோடு என்றும் என்றென்றும் உனக்கான மகிழ்ச்சியை தருவது போல இனிமேலும் இந்த மகிழ்ச்சிகள் உன்னை தொடர வேண்டும். இனிமேலும் இந்த சந்தோஷம் என்றும் உன் வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்த வேண்டும். என்ன நடந்திருந்தது என்று என் குழந்தை கலங்கி நின்றாயோ அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கான பெருமகிழ்ச்சியை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்கள், உன்னை வேண்டும் என்றே சோதனைக்கு ஆளாக்க நினைத்த இந்த மனிதர்கள் எல்லாம் உன்னுடைய மாற்றத்தை கண்டு வியக்க வேண்டும். உனக்குள் தோன்றுகின்ற இந்த மாற்றங்கள் தான் உன்னுடைய எதிர்காலம். உனக்குள் தோன்றுகின்ற இந்த விஷயங்கள் தான் இனி உன் வாழ்க்கையை உனக்கு நிச்சயமாக தீர்மானிக்க கூடியவை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
சந்தோஷம் என்ற ஒன்றை நீ இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ளும் வரை உனக்கு வேண்டி நிற்பதையெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுக்க என்னாலும் உன் அம்மா நான் தயாராக இருக்கிறேன். நான் சொன்ன வார்த்தைகள் உனக்கு புரிந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் நீ என்னவென்று உணர்ந்துவிடு. ஏகப்பட்ட இன்னல்களை கடந்து வந்த உனக்கு இதையெல்லாம் கடந்து செல்வது ஒன்றும் மிக பெரிய கடினமான விஷயம் அல்ல. நீ நினைத்தால் எதுவும் இந்த வாழ்க்கையில் சாத்தியம் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நீ ஒத்துக்கொண்டால் உன் பக்கம் இருக்கின்ற தவறுகள் கூட சரியாகிவிடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி நடப்பதை எல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சந்தோஷங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து நீ மிகுந்த நம்பிக்கையோடு இரு. என்றும் என்றென்றும் உனக்கு நான் நல்வழி காண்பித்து கொடுப்பேன் என்பதனை நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். தாயினுடைய அன்பினாலும் அரவணைப்பினாலும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்குள் ஒரு மாற்றத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்குள் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். எதுவரையிலும் உன்னை நான் அழைத்துச் செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதுவரையிலும் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நீ அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதனை புரிந்து நடந்து கொள். சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் கவனத்தில் கொண்டு உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் பெறுவதற்கு இப்பொழுதே துணிந்துவிடு. உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்களை நான் உனக்குள் இருந்து வெளியே அனுப்புகிறேன். மீண்டும் இந்த எதிர்மறையான விஷயங்களை ஒருபோதும் நீ தேடிச் சென்று விடாதே. நடக்கும் வாழ்க்கை நாம் நினைத்தது போல மாறும் என்பதனை நீ நம்பு. நிச்சயமாக நீ விரும்பியது எல்லாமும் உனக்கு உறுதியாக கிடைக்கும். உனக்கு உறுதியான எண்ணங்களை கொடுக்கும். மேலும் மேலும் உன் வெற்றியை உனக்கே உனக்கானதாக கொண்டு வந்து தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நமக்கு நல்லதை சொல்ல யாருமே இல்லை என்று சொல்லாதே. உன்னை என்னாலும் வழிநடத்த உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக எப்பொழுதும் இருக்கட்டும். நிச்சயமாக என்றுமே உனக்கு நன்மைகளை நடக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.